வணக்கம், நான் மாதவன் மேஸ்திரி. கீழ் மாடியில் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஆறுக்கு முப்பத்தி மூணு கட்டடம். அதுலேயே மேல் மாடி பார்த்தீங்கன்னா ஒரு பத்தொம்பது அடி அகலமும் நாற்பத்தஞ்சு அடி நீளம் இருக்கிற ஏரியா. மேல் மாடியில் ஒரு பெட்ரூமு பதினாறுக்கு பதினேழு ஒரு பெட்ரூமு, ஒரு அட்டாச் பாத்ரூமு, ஒரு ஹாலு, முன்னாடி எலிவேஷன் பர்கோலா, இது மட்டும் வந்து போட்டு காங்கிரீட் போட போகிறோம். அது எப்படி கம்பி கட்டியிருக்கிறோம், அது எப்படி காங்கிரீட் போடுறோம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோ பார்க்கலாம். கட்டுமான பணிகள் தொடர்பான காணொலி பார்க்கலாம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா கட்டடத்தோட நீளம் நாற்பத்தஞ்சு அடி. இது பார்த்தீங்கன்னா இந்த கடைசியில் இந்த நாற்பத்தஞ்சு அடி நீளம். இப்படி எடுத்துட்டிங்க அப்படின்னா ஒரு பத்தொம்பது அடி அகலம் வந்துடுது. பதினாறு அடி உள்கூடு, பதினேழு அடி அவுட்ரு அவுட்ரு, வெளியூர் ஒன்றரை அடி, பத்தொம்பது அடி வந்துடுது. இது இப்போ பெட்ரூம். இது இது நம்ம பதினேழுக்கு பதினாறு பெட்ரூமு. இதில் நம்ம இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இதில் நேராக சென்டரில் ஒரு ஆறு ராடு போட்டு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி போட்டுருக்குறோம். பதினாறு எம்எம் ஆறு கம்பி பார்த்தீங்கன்னா தெரியும். மூணு இன்ச்சுக்கு பன்னெண்டு இன்ச்சு ரிங் அடித்து போட்டு ஆறு கம்பி கன்ஸ்ட்ரக்ட் போட்டிருக்கோம். இது எல்லாமே opposite opposite ten M ten M opposite rod போட்டிருக்கோம். இதில் இந்த கார்னரில் இந்த பக்கம் ஒரு ஸ்பாட் லைட்டு, அதே மாதிரி அந்த கார்னரில் அங்கே ஒரு ஸ்பாட் லைட்டு, இங்கே ஒரு ஸ்பாட் லைட்டு. அப்புறம் அப்படியே வந்தீங்கன்னா இந்த இடத்துல ஹாலில் இங்கே ஒரு ஸ்பாட் லைட் வச்சுக்கிறோம். இங்கே வந்து ஒரு ஃபேனு, ஒரு தொட்டி லுக் ஒன்று. இந்த அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த இடத்துல ஒரு தொட்டி லுக் ஒன்று போட்டிருக்கோம். ஒரு ஃபேன் பாயிண்ட் இங்கே, அடுத்த ஒரு ஃபேன் பாயிண்ட்டு. இதெல்லாம் வந்து ஹாலுக்குள்ளே கம்பிக்குள்ளே வந்து ஒயரிங் வேலையை கொடுத்துருக்கோம். இந்த ஸ்பாட்டு பார்த்தீங்கன்னா பாத்ரூமில் கொடுத்துருக்கு. பாத்ரூமில் சென்டராக ஒரு ஸ்பாட் லைட்டு. அப்புறம் ஹாலு, ஹாலோட நீளம் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு அடிக்கு இப்போ இருபத்தோரு அடி வந்துடுது மேலே ஹாலு. அதுலேயே ஒரு எட்டு அடி தனியாக பிரிஞ்சிருது. இது எல்லாமே ஓரம் எல்லாமே கம்பி ஃபுல்லாக ஆறு ராடு பதினாறு எம்எம் கொடுத்துருக்குறோம். எட்டு இன்ச்சுக்கு ஏழு இன்ச்சு வர மாதிரி ரிங் அடித்து ஒரு அடி உயரம் அவுட்டரில் வர மாதிரி. இந்த ஹாலோட சென்டரில் ஒரு கன்சல்ட்டு மொத்தமாக இருபத்தி அஞ்சு அடி நீளமும் ஒரு அடி அகலம் இருக்கிற மாதிரி. இதுவும் அதே மாதிரி டாப்பில் மூணு ராடு, பாட்டத்தில் மூணு ராடு போட்டு கன்சல்ட் போட்டிருக்கு. பார்த்தீங்கன்னா பன்னெண்டு எம்எம் ராடு இங்கேருந்து ஆரம்பிக்குது. அங்கேருந்து ஆரம்பித்து இதில் வந்து அப்படியே இந்த பன்னெண்டு எம்எம் ராடு இங்கே போய் இங்கே கிராங்க் பண்டில் ஏறி மறுக்கா பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் வரைக்கும் போயிடுது. மொத்தம் இதில் வந்து இருபத்தி ஒரு அடி உள்கூடு இருபத்தி ரெண்டு அடி வந்துடுது. அதே மாதிரி இந்த ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் மாதிரி டூவே போட்டிருக்கிறோம், இருபத்தி நாலுக்கு இருபத்தொன்று. இதுவும் அதே மாதிரி இந்த கடைசியிலேருந்து ராடு ஆரம்பித்து ஒரு ஆறு அடி கிராங்க் பண்டு வச்சு இந்த கிராங்க் பண்டு ஆறு அடி வச்சு ஆறுலேருந்து அப்படியே அங்கே போய் அங்கே போய் அந்த கிராங்க் பண்டு அந்த பக்கம் போயிடுது. இதே மாதிரி ஆப்போசிட் ராடு அதே மாதிரி அங்கேருந்து வந்து இங்கே கிராங்க் பண்டு ஆகி இந்த பக்கம் வந்து ஆறு அடி வந்து முக்கால் அடி இந்த பக்கம் ஏறிக்குது. கிட்டத்தட்ட ஏழே கால் அடி பக்கம் அந்த பக்கம் ஏறிக்குது. இதான் வந்து டூ வே ஸ்லாப்பாக போட்டிருக்கோம் ப்ளஸ் மாதிரி போட்டு. இது பார்த்தீங்கன்னா பாத்ரூம் மேலே க்ளோஸ் பண்ணியிருக்கிறோம். ஆறு அடி பாத்ரூமு. இங்கேருந்து ஒன்றே முக்கால் அடி கிராங்க் பண்ணிட்டு மறுக்கா கீழே தொட்டி விட்டு இங்கேருந்து ஒன்றே முக்கால் அடி மேலே போய் இங்கேருந்து வந்து ஆறு அடி அங்கே ஹாலோட ரக்கையில் போய் அதில் ஏறிக்குது. இது அப்படியே திரும்பி வந்து இந்த பக்கம் வந்து இந்த பக்கம் பெட்ரூம் ரக்கையில் போய் இந்த பக்கம் நாலு அடி ஏறிக்குது. வெளியில் ஒன்றரை அடி பால்கனி. இதில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஸ்பாட் லைட்டு, இங்கே ஒரு ஸ்பாட் லைட்டு, இங்கே ஒரு ஸ்பாட் லைட் போட்டு ஃபுல்லாக அந்த ஒரு சன்செட்டில் முன்னாடி எலிவேஷனுக்கு லைட் ஏற மாதிரி போட்டிருக்கோம். அப்படி இந்த பக்கம் காங்கிரீட் ஆரம்பிச்சிட்டோம். கீழே காங்கிரட்டோட ரேஷியோ பார்த்தீங்க அப்படின்னா பத்து சட்டி எம்சாண்டும் பதினாலு சட்டி ஜல்லி போட்டிருக்கோம். ஒரு மூட்டை சிமெண்ட்டு போட்டு காங்கிரீட் லோடு பண்ணுறோம். அல்ட்ராடெக் சிமெண்ட்டு, அதே மாதிரி அல்ட்ராடெக் ஆயில் போட்டிருக்கோம்.
அப்படி காங்கிரட்டு பார்த்தீங்கன்னா நல்லா நல்லா தலை தலை இருக்குது. காங்கிரட்டு பார்த்தீங்கன்னா பக்காவாக காங்கிரட்டு வந்துருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு மால் போட்டாச்சு. கிழக்கு பக்கம் ஒரு மாலில் பாதி மால் போட்டோம், இன்னும் கொஞ்சம் பாதி இருக்குது. இப்படி காங்கிரட்டு போட்டே இருக்கிறோம். காங்கிரட்டோட கணம் பார்த்தீங்கன்னா ஆறு இன்ச்சு திக்னஸ் வச்சு போட்டுக்கிறோம். ஸ்லாப் வந்து பெரிய ஸ்லாப்புங்கிறதுனால நம்ம ஆறு இன்ச்சு போட்டுருக்கோம் திக்னஸ்ஸு. ஏய் மெல்ல ஒரே மாதிரியே போகணும். பார்த்தீங்கன்னா காங்கிரட்டு போட்டே இருந்தோம் தொடர்ந்து. காங்கிரட்டு போட்டப்போ பாதி காங்கிரட்டு போட்டப்ப பார்த்தீங்கன்னா மழை வந்துருச்சு ஃபுல்லாக. பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த காடுக்கு இது எல்லா பக்கம் ஃபுல்லாக மழை. மழை வந்தனால ஒரு ஒரு மணி நேரம் நிறுத்திட்டு அப்படியே காங்கிரட்டு போட்டோம். மழை வந்ததுனால பார்த்தீங்கன்னா இந்த காங்கிரட்டுக்கெலாம் எதுவும் பாதிப்பு இல்லை. காங்கிரட்டுலாம் பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கும். UltraTech cement, UltraTech water proof oil போட்டு போட்டோம். துளி கூட காங்கிரட்டில் எந்த பாதிப்பும் இல்லை. இப்படி காங்கிரட்டு போட்ட இடத்து பார்த்தீங்கன்னா பளிச்சுன்னு இருக்குது காங்கிரட்டு. துளி கூட எந்த பிரச்சனையும் இல்லை. நீட்டாக இருக்குது. முழுசாக போட்ட பின்னாடி மேலே லிஃப்ட் அப்படியே பிரிக்கிறோம். லிஃப்ட்டு பிரிச்சுட்டு அந்த இடத்துல நம்ம தட்டி விட்டோம் அப்படின்னா முழுசு பரப்பு ஏரியாவும் போட்ட மாதிரி ஆயிரும். நாளைக்கு பாத்தி கட்டுறதுக்கு கொஞ்சம் மணல் மேலே ஏற்றி போட்டுருக்கோம். பொறுமை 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 அடிங்கப்பா, பொறுமை அடிங்க. லிஃப்ட்டு பிரித்த பின்னாடி அந்த பிட்டு மட்டும் அப்படியே ரன்னர் போடுறோம். ரன்னர் போட்டோம்னா ஃபுல்லாக டைட் ஆயிரும்.
அந்த பீஸுக்கு கை இடிச்சிட போகுது.
கிட்ட காங்கிரட்டு முழுசாக முடிஞ்சுங்க.
அப்படியே வரையா வா, இந்த ஜாயின் பண்ணி.
மழை பெஞ்சதுனால நல்லா கிளைமேட் ஜில்லுன்னு இருக்குது. அந்த கிளைமேட்டில் ஃபுல்லாக தட்டியாச்சு, வேலை முடிஞ்சிச்சு. ஃபுல்லாக பரப்பு ஃபுல்லாகவே எதுக்கும் ஒரு கோடு போட்டுடலாம் அப்படின்ட்டு சீமார் போட்டு முழு பக்கமும் அப்படியே கூட்டிகிட்டே வரோம். கூட்டி விட்டோம்னா மறுக்கா சிப்ஸ் போடுறப்ப நல்லா கலவை பிடிக்கும். இந்த மலையிலே காங்கிரீட் போட்ட பின்னாடி அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக நம்ம ஒரு ஆறு கரை வர மாதிரி பாத்தி கட்டிட்டோம். பாத்தி கட்டி தண்ணி நிறுத்தின முன்னாடி ஃபுல்லாக பக்காவாக க்யூரிங் ஆகிற மாதிரி ஏற்பாடு பண்ணிட்டோம். தண்ணி ஃபுல்லாக நிற்கிது. முடிஞ்ச வரைக்கும் அடுத்த நாள் காலையிலே பாத்தி கட்டி, இல்லை சாயந்தரம் பாத்தி கட்டி காலையில் தண்ணி நிறுத்துறது பரவாயில்ல. பார்த்தீங்கன்னா தெரியும் தண்ணியெல்லாம் டியூப்பில் ஒழுங்காக பக்காவாக தண்ணி நிற்கிது. மழையிலையும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக முழு ஏரியாவும் காங்கிரீட் போட்டு முடிச்சிட்டோம். காங்கிரீட் போட்டு முடிச்சு சீமார் போட்டு போட்டு சுத்தமாக பண்ணியாச்சு. இது மாதிரி கட்டுமான பணிகள் தொடர்பான காணொலி பார்க்கணும்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.